நான் எங்கே போனேன்? என்னடி சேலையில் படுத்திருக்க? அவுத்து போட்ட சேலையில் படுக்காதுன்னு ஒரு எத்தனை டைம் சொல்கிறது உன்ட்ட? எந்திரி வா, இங்கே வா. உன்னை பால் ஊற்றி வச்சுன்னு எங்கே போனேன்? எங்கே போய் ஒளியிற? வா வெளியில் வா, இங்கே வா. பால் ஊற்றி வச்சுனே குடிக்காமல் பக்கத்து வீட்டு பூனை வந்து பாலை குடிச்சிட்டு போயிட்டு. ஆனால் என்கிட்ட நீ எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுற? வா வெளியில். சரி போ, உள்ளே போ, நட போ, போடா போ. உன்னோட பால் எங்க? இங்கே பார், யார் குடிச்சிட்டு போனது? யார் குடிச்ச உன்னோட பாலை? எங்கே போன? ம் இங்கே பாத்தியா? சண்டை பொறியாடி நீயே. ம் வா, இங்கே உள்ள வா, இங்கே வா, இங்கே வா. எதுக்கு அவனை பாலை குடிச்சிட்டு போய் அவன்கிட்ட சண்டை போடுற? எதுக்கு அவனை அடிக்க வர்ற? வா உள்ள வா, உள்ள வா. நீங்கள் என்ன பண்ணுற? வா, நீ வெளியில் வா, வாடா. ம் அடி பிச்சு எடுத்து போல ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்கன்னா. நீ என்னடி பஞ்சாயத்து பண்ணுற? இங்கே உள்ள வா, வந்து சாரி கேள வந்துட்ட வா, சண்டை போடாம இரு, வா உள்ள வா. சரி வா, வெளியில் வாடா லட்சுமணா, வெளியில் வா. ம் ம் சமாதானம் இன்னும் ரெண்டு பேரும் சரியா?